மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாராளுமன்றத்தில் நடந்த மிகப்பெரிய தள்ளுமுள்ளு, அதாவது அம்பேத்கருடைய பெயரை சொல்லி அல்லது அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவமதித்ததாக கூறி மிகப்பெரிய போராட்டங்களும் ரேலிகளும் பாராளுமன்றத்திற்குள்ளாக நடைபெற்றது. இதனை சகிக்க முடியாத பாஜக வெளியிலிருந்து வரக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்த அனைத்து எம்பிக்களையும் தடுத்து நிறுத்தி மிகப்பெரிய அளவில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்ட பொழுது இதில் மூன்று பாஜக எம்பிக்கள் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்கு உட்பட்டதாகவும், ஒரு நபருக்கு தலையில் காயம் ஏற்பட்டதாகவும், ஒரு பெண் எம்பியை பார்த்து ராகுல் காந்தி மிகப்பெரிய அளவில் கடும் குரலில் பேசியது தனக்கு ஒட்டுமொத்தமாக அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாகவும் அந்த பெண் எம்பி கூறுகிறார். இது அனைத்தும் நாடகங்கள் என்று சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜெயா பச்சன் அவர்கள் கூறுகிறார்கள். கண்டிப்பாக மூன்று எம்பிக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நடிப்பிற்கான அவார்டுகள் வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வாழ்நாளில் இத்தனை மிகப்பெரிய அளவில் மிக சரியாக நடித்ததை முதல் முறையாக நான் பார்க்கிறேன் என்று அந்த எம்பிக்களை கேலியும் கிண்டலும் அடித்து பேசியிருக்கிறார். சாரங்கி அப்படிங்கிற எம்பி, ராஜ்புத் அப்படிங்கிற எம்பி, கோனியாக் அப்படிங்கிற பெண் எம்பி, இந்த மூன்று பேரும் நடத்திய நாடகங்கள் இருக்கிறது அல்லவா, அப்பப்பா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் விருதுகள் வழங்கப்பட வேண்டும், அதுவும் சிறந்த நடிப்பிற்காக என்று ஜெயா பச்சன் இந்த மூன்று எம்பிக்களையும் கிண்டல் அடித்து பேசியிருக்கிறார். குறிப்பாக சாரங்கி அவர்கள் முதலில் தன்னுடைய தலையில் பேண்டேடை கட்டியிருந்தார். அதன் பின்பு அந்த கட்டு மிக பெரியதாகிவிட்டது. அதன் பின்பு அதன் பின்பு வந்த செய்திகளை பார்த்தால் அவர் ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டதாகவும் அங்கிருந்து மருத்துவர்கள் அவரை கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஒரு சிறு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கு ஐசியூ வரைக்கும் சென்றதற்கு அல்லது அதே போன்று மிகச்சிறப்பான ஸ்கிரிப்டை எழுதி நாடகத்தை அரங்கேற்றி நடித்ததற்கு கண்டிப்பாக இவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் ஜெயா பச்சன் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜகவோ வேறு விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் பாஜகவினுடைய எம்பி அல்லது சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜெயா பச்சன் அவர்கள் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உறுதுணையாக இருக்காமல் யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது இவர்களுடைய வாடிக்கையாக இருக்கிறது என்று பாஜக குறை கூறுகிறது. கோனியாக் அப்படிங்கிற பெண்மணி, எம்பியான பெண்மணிக்கு சொல்லும் பொழுது, ராகுல் காந்தி இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது என் அருகில் வந்து மிக பெரிய அளவில் கத்தி பேசிக் கொண்டிருந்தார். அது எனக்கு மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தலையும் பயமாகவும் இருந்ததாகவும் அது எனக்கு ஒட்டுமொத்தமாக கம்ஃபர்டபுளாக இல்லை என்று அந்த பெண் எம்பி கூறும் பொழுது ஜெயா பச்சன் அதற்கு கூறுவது, இவ்வளவு பெரிய போராட்டங்கள் என் கண்முன்னாக நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் ராகுல் காந்தி இப்படி செய்திருக்கிறார் அல்லது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பதே மிக மோசமான போலியாக சித்தரிக்கப்பட்ட எழுதப்பட்ட கதை என்று ஜெயா பச்சன் தெள்ள தெளிவாக கூறுகிறார். என்னவாக இருந்தாலும் அம்பேத்கரை பற்றி இழிவாக பேசிய உள்துறை அமைச்சருக்கு எதிராக நடந்த போராட்டத்தை எப்படியாவது முறிக்க வேண்டும். அதை எப்படியாவது முறித்து காட்டுவதற்காக எம்பிக்கள் அனைவரும் துணிந்து இதே போன்ற விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். பிரச்சனை துவங்கியதே இவர்கள்தான், தள்ளுமுள்ளை ஏற்படுத்தியதே இவர்கள்தான். வெளியிலிருந்து பாராளுமன்றத்திற்குள்ளாக நுழையக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய எம்பிக்களை தடுத்து நிறுத்தி மிகப்பெரிய அளவில் தள்ளுமுள்ளு தொடங்கியதே பாஜகவினர்கள் தான். ஆனால் தலையில் பேண்டடை போட்டு அந்த சிறு பேண்டேட் ஒரு சிறு கட்டாக மாறி அந்த சிறு கட்டு தலை முழுவதுமான மிகப்பெரிய கட்டாக மாறி தற்போது அந்த எம்பி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் மருத்துவருடைய கண்காணிப்பில் இன்று வரையிலும் இருந்திருக்கிறார் என்பதுதான் இதில் மிகப்பெரிய சிரிப்பூட்டும் செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்னவாக இருந்தாலும் அம்பேத்கர் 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 என்று கூறுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. அதை தவிர்த்து கடவுளே என்று கூறியிருந்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்று அமித்ஷா கூறியது கண்டிப்பாக தவறான ஒரு செயலாக கருதி அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இதில் குறைந்தபட்சம் வேறு எதுவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதற்காக தான் இந்த போராட்டங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.